தல KGF ஒன்னு ரீமேக் பிரபாஸ் வச்சு எடுத்துக்கிறான் தல.
பாதியில தூங்கி
ஏமாத்துறாங்க தல, நம்மள காசு வேஸ்ட் தல.
தூங்குற நாய் இது பதில் சொல்லுது. நீ ஆஃபர் கழிச்சு
ப்ரோ நல்லா இல்ல ப்ரோ.
இல்ல ப்ரோ, வரும்போது இவ்வளவு எதிர்பார்க்கல. இப்போ லைக் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
எதிர்பார்த்ததை விட நல்லா
ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கு, மிச்சபடி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. ஆனா கேஜிஎஃப்லேயே ஆல்ரெடி பார்த்ததால கொஞ்சம் புதுசா இல்லை, பட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பட் ஆனால் செகண்ட் பார்ட்டுக்கான ஹைப்லாம் பெருசா இல்லை.
KGF link
ஆ லிங்க்லாம் எதுவுமே இல்லை, புதுசு தான் இது. பட் ஆல் இது முன்னாடி வந்திருந்தா நமக்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். பட் KGF நம்ம ஆல்ரெடி பார்த்து பழகுனதால ஓகே. புதுசாக சீன்ஸ்லாம் புதுசாக இருக்குது. பட் அந்த டோனு, கலர் டோனு, அந்த இதுவெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அந்த பில்டப் சீனு அதெல்லாம் அதே மாதிரி இருக்கிறதால நம்மளுக்கு அப்படியே KGF recreate, பிரபாஸை வச்சு ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருக்கும்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் தூக்கம் வருது, மற்றபடி ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு.
எதிர்பார்த்த வந்த அளவுக்கு இருக்கா? ராக்கி பாய்
இருக்கு ப்ரோ. ராக்கி பாய் அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, பட் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோ, அவ்வளோதான். மற்ற நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு ப்ரோ.
KGF லெவலுக்கு எதிர்பார்க்கலாமா?
நல்லா இருக்கு. அனிமேஷன்லாம் சூப்பராக இருக்கு, பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
ஃபைட் சீன்ஸ், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
எல்லாமே பயங்கரமாக இருக்கு, டாப் நாச்சாக இருக்கு. பிஜிஎம்ஸ்லாம் கூட
KGF வந்து வேற லெவல்ல இருக்கும்.
ஆ பிஜிஎம்ஸ்லாம் கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் ப்ரோ. செம்ம கூஸ். ஏன்னா இப்பயே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது ப்ரோ எனக்கெல்லாம்.
ஓகே, தரமா இருக்கு.
ஆ பக்காவாக இருக்கு. ஒன் டைம் வாட்ச் ப்ரோ, பக்கா கண்டிப்பாக.
மேம் படம் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ன படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
என்ன படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம்
நல்லா தான் ப்ரோ.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஒரு தடவை பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
படம். சூப்பராக இருக்கு சார். கிளைமேக்ஸ் சூப்பராக, ட்விஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எதிர்பார்த்த வந்த அளவுக்கு இருக்கா?
நான் எதிர்பார்த்தலாம் வரல, ஃப்ரெண்ட்ஸ் கூட்டானு வந்தேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் செமையாக இருக்கு. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் ட்விஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
எதிர்பார்த்த வந்த அளவுக்கு
யா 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 ப்ரோ நல்லா இருக்கு.
படம் எப்படி நல்லா இருக்கு? எதிர்பார்த்த அந்த அளவுக்கு இருக்கா? ராக்கி பாய் அளவுக்கு?
ராக்கி பாய் மாதிரியே தான் இருக்குது.
ராக்கி பாய்
அப்படியே தான் இருக்கு. ஓகே தான் ப்ரோ.
என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா.
KGF அளவுக்கு?
KGF அளவுல வராது.
KGF இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அந்த KGF link எதனா இருக்குங்களா?
அது லிங்க் இல்ல, வேற மாதிரி இருக்கு. வேற மாதிரி.
ஓகே, நான் செகண்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்துச்சு.
KGF link எதனா இருக்குங்களா?
KGF லிங்க்லாம் எதுவும் இல்லை, நான் அப்படிலாம் எதுவும் கொண்டு வரல. நான் அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
ஓகே, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அவ்வளோக்கெல்லாம் இல்லைண்ணா.
வீட்டுக்கு நான் செம்ம படம். எல்லாத்தையும் மிஞ்சிட்டு
சுமார் தாங்க.
சூப்பரா இருக்கு.
பார்த்து தெரிஞ்சுக்கங்கண்ணா.
பத்து KGF equal.
படம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. KGF லெவலுக்கு இருக்குங்களா?
KGF இல்லை ப்ரோ, அது ஒரு கோர்வையாக போகும். இது கொஞ்சம் பிச்சு போட்ட மாதிரி இருக்கு. லிங்க்லாம் இல்லை ப்ரோ, அப்படிலாம் இல்லை. நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்து வராதீங்க.
ஆனா தரமா இருக்கு.
இல்லை, லாஜிக்லாம் பார்க்காம பார்த்தா நல்லா தான் இருக்கும் ப்ரோ.
ஒரு தடவை பார்க்கலாம். நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ.
வேற லெவல்ல இருந்ததுண்ணா.
KGF லெவலுக்கு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாண்ணா, அதே மாதிரி இருந்தது. சூப்பரா இருந்ததுண்ணா. கூஸ் பாம்ஸ் தான் எல்லா சீனுமே.
நல்லா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
ஆக்டிங்லாம்
ஐயோ வேற லெவல்ல அவர் வரும்போதே ஒரு இது மாதிரி இருக்கு, ஒரு ஊர் மாதிரி இருக்குது. அவர் வந்து நின்னாலே என்ட்ரியே பயங்கரமா இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கும் படம்.
KGF மிஞ்சிரும்னு சொல்லலாம்.
அது தெரிலண்ணா, ஆனா KGF மாதிரியே தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.